அதுபோன்றே இந்த விந்தணு உருவம் இரண்டாக ஓடிச் செல்கிறது என்று சொல்கிறார். விந்தணுவை நுண்ணோக்கியில் பார்க்கும் பொழுது அதற்கு இரண்டு உருவம் கிடையாது. எல்லா விந்தணுக்களும் ஒரே உருவத்தை படைத்தது. ஆனால் அந்த இருவேறுபட்ட விந்தணுக்கள் இரண்டு கருக்களை தோற்றுவிக்கிறது. இரண்டு ஆண் பெண் என்ற இரண்டு கருக்களை தோற்றுவிக்கும் பொழுது அந்த கருவின் உருவம்தான் வேறுபடுகிறது. அதை மிக தெளிவாக உருவம் இரண்டாக விந்தணுவே ஓடி விழுவதாக சொல்கின்றார். ஓடி விழுதல் என்பதும் மிக தெளிவாக அவரின் Tamil ஆளுமையை சுட்டுகின்றது. இதேபோல் கருவுறல், கருவுற ஏற்ற காலம், கருவின் மாறுபாடுகள் என பல வகைப்பட்ட கருவியல், மரபியல், அறிவியல் கருத்துக்களை திருமூலரின் திருமந்திரத்தின் மந்திரங்கள் சொல்லும். இதுபோன்ற நூல்களை கொண்ட மொழி நம் செம்மொழி. அறிவியல் முன்னேறிய பிறகே 19ஆம் நூற்றாண்டில்தான் மனித குரோமோசோம்கள் என்னும் இனக்கீற்றுகள் அறிவியலால் கண்டுபிடிக்கப்பட்டது. 16லிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை மாறுபட்ட கருத்துக்களை அறிவியலில் நிலவியது. மனிதன் தன்னை விட எளிய விலங்குகளையும் தாவரங்களையும் மட்டுமே தன் ஆய்விற்கு பயன்படுத்தினான். ஆனால் சித்தர்களின் ஆய்வு மனிதர்களை பற்றியது, பூச்சிகளையும் எலிகளையும் பற்றியது அல்ல. பால் நிர்ணயம் என்னும் அறிவியல் கோட்பாட்டை விளக்க திருமூலருக்கு தேவைப்பட்டது 8 8 சொற்கள். ஆண்மிகில் ஆணாகும், பெண்மிகில் பெண்ணாகும், பூனிரண்டு ஒத்து பொருந்தில் அலியாகும். கருவின் பால் வேறுபாட்டிற்கு ஆணே காரணம் என்று திருமூலருக்கு நிறுவ பயன்பட்டது இன்னும் ஒரு மந்திரமே. திருமந்திரம் பக்தி நூலாக, இலக்கிய நூலாக, சைவ திருமறைகளுள் ஒன்றாக போற்றப்பட்டாலும் அது ஒரு பல்துறை முதல் Tamil அறிவியல் நூல். திருமூலரின் Tamil அறிவியல் அறிவு சிந்தனைக்கு எட்டாதது. திருமூலரின் மந்திரங்களை தெளிய தெளிவிக்க ஒவ்வொரு தமிழனையும் அது சென்றடைய மிக பெரிய ஆய்வு தேவை. அறிவியல் அறிஞர்களையும் Tamil அறிஞர்களையும் உள்ளடக்கிய ஒரு ஆய்வுக்குழு அறிவியல் கருத்துள்ள மந்திரங்களை பிரித்தெடுத்து ஒவ்வொரு மந்திரத்தையும் குறளோவியம் போல், கலைஞரின் குறளோவியம் போல் எளிமைப்படுத்தினால்தான் Tamil செம்மொழி, தமிழன் முதல் அறிவியல் விஞ்ஞானி, தத்துவ ஞானி என்பதை தமிழன் அறிவான், பின்னர் உலகம் அறியும். திருமந்திரம் முதல் Tamil அறிவியல் மருத்துவ நூல் என்று அறிவிக்கப்படல் வேண்டும் என்பதை இந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் பதிவு செய்வதே இக்கட்டுரையின் நோக்கம். கம்பனின் கட்டுத்தறியாய் கட்டுரை உரைத்த என் கட்டுரைக்கு செவிசாய்த்த அனைவருக்கும் நன்றி. எனது உறவுகளையும் நட்புகளையும் இணைத்த இவ்வரங்கிற்கு என் நன்றி என்றும் உரியது. இந்த அரங்கிற்கு வருகை தந்திருக்கும் என் அருமை அண்ணன் காவியா சண்முகசுந்தரம் அவர்களுக்கும் என் சிறப்பு நன்றி உரித்தாகும். அவர் முன் நான் கட்டுரையை வாசித்தது என் தந்தையின் முன் வாசித்ததை போன்ற பெருமையை எனக்கு அளிக்கிறது. நன்றி, வணக்கம்.
அது மரபு. அது அவர் சொல்லுவது சுவாசம், வடது இடது இந்த நாசிகளின் வழியாக செல், அது மரபோடு மரபு உங்களுடைய மரபணு தொடர்புடையதா அல்லது யோக சார்புடையதா?
கற்பக்கிரிகை என்னும் திருமந்திரத்தின் ஒரு தனிப்பகுதி கரு உருவாகும் அனைத்து நிலைகளையும் மிக விரிவாக விளக்குகிறது. நல்ல ஆரோக்கியமுள்ள குழந்தை எப்படி உருவாகிறது என்றும் மாறுபட்ட குணங்களை உடைய குழந்தை உருவாதலின் காரணம் என்ன என்பதையும் நீங்கள் சுட்டியது போல் இரண்டு மந்திரங்கள் மிக தெளிவாக விளக்குகின்றன. இந்த மந்திரங்களுக்கு நான் இந்த கட்டுரையில் சொல்லி இருப்பது போல் மிக விரிவான ஆய்வு தேவை. தமிழறிஞர்களும் அறிவியல் விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் சேர்ந்துதான் இதற்கு ஒரு சமன்பாட்டை வகுக்க வேண்டும். அவர் சொல்லியது போல் மாறுபட்ட குறையுள்ள குழந்தைகள் மூச்சு கூட்டுறவின் போது ஏற்படும் மூச்சு பயிற்சி வித்தியாசங்களினாலும் விடப்பட்ட விந்தணு கருவை சென்று முட்டையை சென்று சேரும் பொழுது ஏற்படும் கால வேறுபாடுகளினாலும் இவ்வாறு அமைகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இது ஓரளவு மட்டும்தான் மருத்துவத்தில் இப்போது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் இதற்கான மிக விரிவான ஆய்வு, நான் சொல்லியது போல் தமிழறிஞர்களும் விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் சேர்ந்து இந்த ஆய்வை ஒன்றுபடுத்தி பார்த்தால்தான் இதற்கான விடை தெரியும், இதற்கான விடையை நாம் சொல்ல முடியும். இந்த இடத்தில் நான் இன்னொரு கருத்தையும் குறிப்பிட விரும்புகிறேன். திருமந்திரத்துக்கு இதை நான் குறையாக சொல்லவில்லை. திருமந்திரத்திற்கு உரை எழுதிய அனைவரும் தமிழாசிரியர்கள். அவர்கள் தமிழை மட்டுமே விளக்கிச் செல்கிறார்கள். அறிவியல் விளக்கங்கள் இந்த உரையாசிரியர்களின் உரையில் மிக குறைவாக காணப்படுகிறது. நான் இங்கு சொல்லியது போல் ஆண் மிகில் ஆணாகும் பெண் மிகில் பெண்ணாகும் என்பதற்கு கூட்டுறவின் போது ஆண் தன்மை மிகுந்தால் ஆண் குழந்தை பிறக்கும், கூட்டுறவின் போது பெண் தன்மை மிகுந்தால் பெண் குழந்தை பிறக்கும் என்ற கருத்தை தான் எல்லா உரையாசிரியர்களும் சொல்கிறார்கள். இந்த இனக்கீற்றுகளின் அடிப்படையிலேயே இந்த மந்திரம் அமைந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்தால்தான், தமிழறிஞர்களும் விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் சேர்ந்து அதை ஆய்ந்தால்தான் இந்த முடிவுகள் வெளிப்படும்.
அடுத்ததாக பேச வருபவர் முனைவர் மீ நோயல். இவர் ஒரு விஞ்ஞானி. கரிம மின்வேதியியல் துறை, அதாவது காரைக்குடியில் இருக்கிற சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல சயின்டிஸ்டா இருக்கிறாரு. இவர் மின்வேதியியல் துறையில் ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. 100 ஆய்வுக் கட்டுரைகள், சர்வதேச இதழ்களில் 100 ஆய்வுக் கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். கடந்த 20 வருடங்களாக அரிக அறிவியல் என்ற மாத இதழின் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். 10 தமிழக அறிவியல் பேரவைகளை தொடர்ந்து பல்வேறு பல்கலைக்கழகங்களில் நடத்துவதில் துணை நின்று வருகிறார். அறிவியல் சார்ந்த 20 நூல்களின் ஆசிரியர். தற்போது நோயல் அவர்கள் பேசப்போகும் தலைப்பு திசை மாறி போன தமிழர்தம் அறிவியல் பார்வையும் வாழ்க்கை.
மிகச்சிறந்த தமிழார்வமிக்க மயில்சாமி அண்ணாதுரை போன்ற ஆய்வறிஞர்களின் எதிரிலும், என் குடும்பத்தைச் சேர்ந்த என் மனைவி குழந்தையின் ஆர்வத்தோடு நான் உங்கள் பேச்சை கேட்க வந்தே தீர்வேன் என்ற ஆர்வத்தோடு வந்திருக்கிற அவர்களுக்கு முன்னாலும் நிகழ்த்துகின்ற இந்த உரை எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. என்னுடைய தலைப்பு திசை மாறிப்போன தமிழர்தன் அறிவியல் பார்வையும் வாழ்க்கையும் என்ற தலைப்பு. இதிலே தமிழர்கள் அறிவியல் பார்வை என்பது என்ன என்பதை நான் முதலில் வரையறுத்துக் கொள்கிறேன். மனித அறிவுதான் அறிவியல். அறிவை அடிப்படையாக கொண்டதுதான் அறிவியல். முதலில் அனுபவ அறிவு நமக்கு கை கொடுக்கிறது. அதற்கு பிறகு கல்வி அறிவு நமக்கு கை கொடுக்கிறது. மூன்றாவது கட்டமாக படித்தவனெல்லாம் அறிவாளி இல்லை, படித்ததை புரிந்து பகுத்து ஆராய்கின்ற பகுத்தறிவை கொள்கிற கிரிட்டிக்கல் திங்கிங், அது மூன்றாவது நிலை. நான்காவது நிலையாக படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி, தன்னுடைய பகுத்தறிவை கொண்டு புதியன சிந்தித்து புதியன கண்டு வெற்றி பெறுகின்ற படைப்பாற்றல். இது நான்கும் சேர்ந்ததுதான் அறிவு சார்ந்த அறிவியல் பார்வை அல்லது அறிவு பார்வை. தமிழகத்தை பொறுத்தவரை சங்ககால தமிழர்களுடைய அறிவியல் சார்ந்த வாழ்க்கை முறை பற்றி ஏராளமான செய்திகளை ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அந்த பகுதிக்கு நான் போகவே போவதில்லை. ஆனால் அதற்கு ஒரு அடித்தளம் நாம் இட்டுக்கொள்ள வேண்டும். சங்ககாலத்து அறிவியல் பார்வையை நான் இயற்கை பார்வை என்று கருதுகிறேன். இயற்கை சார்ந்த வாழ்க்கை, இயற்கையை புரிந்து கொண்ட வாழ்க்கை. மலையிலும் காடுகளிலும் வயலிலும் கடலிலும் அவர்கள் இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கைக்கு தகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். அவை பெரும்பாலும் அனுபவ அறிவை, தொழில்நுட்ப அறிவை அடிப்படையாக கொண்டு வளர்ந்தது. அது மட்டுமல்ல, சங்ககால தமிழர்கள் கல்வி அறிவை பெற்றிருந்தார்கள். பெண் கல்வி அப்போது இருந்தது, பெண்கள் கல்வி அறிவு பெற்றிருந்தார்கள். சமூகங்கள் சிறு சிறு சமூகங்களாக இருந்ததால் மக்கள் சுயமாக சிந்தித்து தொழில்நுட்பத்தை வளர்த்துக் கொள்கின்ற அந்த ஆற்றலை பெற்றிருந்தார்கள். சங்க காலத்தை ஒட்டி களப்பிரர் காலம் என்று நாம் சொல்லுகின்ற காலத்திலும் கூட அறிவியல் பார்வைகள் இருந்தது. சமணமும் பௌத்தமும் தமிழகத்தில் காலூன்றி இருந்த காலங்கள் உண்டு. சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சிறந்த நூல்கள் இந்த காலத்தில் தோன்றியவைதான்.